ஏர் இந்தியா விபத்தில் பலியான இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த 2 பேரின் உடல்கள் மாறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடைசி நேரத்தில் இந்த தகவல் கிடைத்ததும் இறுதி சடங்கு நடைபெறாமல் நிறுத்தப்பட்டுள்ளது. அதிர்ச்சியை ஏற்படுத்தும் இந்த சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம். கடந்த ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் வெடித்து சிதறி விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் ஊழியர்கள் உட்பட 242 பேர் பயணித்த நிலையில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்தார். இந்த விமான விபத்தில் ஊழியர்கள் 12 பேர், இந்தியாவை சேர்ந்த 169 பேர், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த 53 பேர், போர்த்துகீசிய நாட்டை சேர்ந்த 7 பேர் மற்றும் கனடாவை சேர்ந்த ஒருவர் பயணித்திருந்தனர். இதில் பிரிட்டனை சேர்ந்த ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்தார். விமானத்தில் பயணித்த 241 பேரின் உடலும் அடையாளம் தெரியாத வகையில் எரிந்தது. சிதைந்த உடல்கள் அனைத்தும் அகமதாபாத் சிவில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு DNA பரிசோதனைக்கு பிறகு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக பிரிட்டன் நாட்டை சேர்ந்தவர்களின் உடல்களும் அவர்களின் சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட 2 பேரின் உடல்கள் மாறி வந்துள்ளதாக குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பிரிட்டனில் மீண்டும் DNA பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் 2 பேரின் உடல்கள் மாறி வந்திருப்பது அம்பலமாகியிருக்கிறது. இந்த தகவல் அறிந்ததும் இறுதி சடங்கு நடத்தும் திட்டத்தை கடைசி நேரத்தில் அவர்கள் கைவிட்டுள்ளனர். மேலும் மற்றொரு சவப்பெட்டியில் 2 வெவ்வேறு நபர்களின் சிதைந்து போன உடல் பாகங்கள் இருந்துள்ளன. அவற்றை உறவினர்கள் பிரித்தெடுக்கும் நிலை ஏற்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த விவகாரத்திற்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என ஏர் இந்தியா தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத் மருத்துவமனையிலிருந்து சீல் வைக்கப்பட்ட சவப்பெட்டியில் சடலங்கள் கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள இந்திய வெளியுறவு அமைச்சகம், அனைத்து உடல்களும் இறந்தவரின் கண்ணியத்திற்கு மதிப்பளிக்கும் வகையில் மிகுந்த மரியாதையுடன் கையாளப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினை தொடர்பாக இங்கிலாந்து அதிகாரிகளுடன் இணைந்து செயலாற்றி வருவதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்த இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த இருவரின் உடல்கள் மாறியிருக்கும் செய்தி வெளியாகி பலரையும் அதிருப்திக்கு ஆளாக்கியுள்ளது.